Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. புழுதிவாக்கம் ஊராட்சியில் சைட் வந்திருக்குது. இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடியில் அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்சை இடம், அருமையான சைட்டு. நம்ம சென்னை டு மதுராந்தகம் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து உட்புறமாக நமக்கு ஒரு எட்டு கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. இது புழுதிவாக்கம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது வந்து இந்த சைட்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ்லாம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அருமையான சைட்டு. நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டும் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் தான் இருக்குது. இது வந்து ஒரு புஞ்சை இடம், முப்பத்தாறு சென்ட்டுங்க. முப்பத்தாறு சென்ட்டு, ஒரு சென்டின் விலை அறுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இதில் போர்வெல் இபி சர்வீஸ் பண்ணுற வசதிகள் கிடையாது. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வரும். நெல்வாய் கூட்டுரோடு ஒரு ஐந்து கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எழுபது கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு புஞ்சை இடம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா புழுதிவாக்கம் ஊராட்சியில் அமைஞ்சிருக்குது. இது முப்பத்தி ஆறு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை அறுபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தான். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. இந்த தார் சாலையிலேருந்து வீடு கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ரெண்டு அடி பள்ளமாக இருக்குது. இது ஃபுல்லாகவே நமக்கு மண்ணு கொட்டி கொடுத்துருவாங்க. நமக்கு சைட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு ஏரி இருக்குது. ஏரி தண்ணி உள்ளே வராதுங்க. இந்த ரோடு மட்டத்துக்கு நமக்கு மண்ணு கொட்டி வழி மறிச்சு மண்ணு கொட்டி லெவல் பண்ணி கொடுத்துருவாங்க. முப்பத்தாறு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை அறுபத்தஞ்சாயிரங்க. இது ஒரு புஞ்ச இடம், பஸ் ரூட் சைட்டுங்க. இது உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக என்னை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேன். இது ஒரு புஞ்ச இடம், ஒரு சென்டின் விலை அறுபத்தஞ்சாயிரங்க. முப்பத்தி ஆறு சென்ட்டு. வாழ் வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.